ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரக வச்சு கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவங்க அனைவருமே மிதுன லக்னமா இருந்தாலும் சரி, மிதுன ராசியா இருந்தாலும் நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மிதுனங்கிறது பார்த்தோம்னா புதனுடைய ஆதிக்கம். அப்ப இவங்க ராசி அதிபதி புதனா வர்றதுனால யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், நல்ல ஒரு டேலண்டான ஒரு பிரசனாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரா தான். அன்புக்கு அடிபணிஞ்சு போவாங்க. ஒரு விஷயத்த பண்ணா நல்லா பல வாட்டி யோசிப்பாங்க. ஒரு விஷயத்துல இறங்கினா நான் பல திங்க ரெண்டு குணம் உங்கள்கிட்ட இருக்கும். நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசி நம்ம என்னென்ன காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். மிதுனத்துல பிறந்தா இந்த டேலண்ட் இருக்கும். அதாவது அதனாலதான் அதுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கத்தை கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இந்த தகவல் தொடர்பு சம்பந்தமாக நிறைய பேர், ஏன்னா மூணாவது ராசிங்கிறது பார்த்தோம்னா தகவல் தொடர்பு, அதாவது எழுத்து கணிதம் தான் தகவல் தொடர்புப்பாங்க. எழுத்து கணிதம் இதுலலாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரா தான். ஒரு கணக்கு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குலாம் பாருங்க, பயங்கரமா ஒரு புத்தி டேலண்டா பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. கணக்கு வழக்குனா போட சொல்லுவாங்க, அசால்ட்டா போடுவாங்க. ஒரு சிலர் படிக்காம இருந்தாலும் படிச்ச மாதிரி அறிவுத்திறன் அதிகமா இருக்கும். அவங்கெல்லாம் மிதுன லக்னம், மிதுன ராசிக்காரருடைய குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்கறது, ஐடிஐ ஃபீல்ட்ல இருக்கிறது, நிறைய கமிஷன் தொழிலில் ஈடுபாடு பண்றது, இது எல்லாமே இந்த மிதுன ராசி தான். மிதுன லக்னம், மிதுன ராசி ரெண்டுமே இருக்கும். கமிஷன் பிசினஸ்லாம் புதன் வேணும். கொடுக்கல் வாங்குறது, வட்டி பிசினஸ் பண்றது, பண சம்பந்தப்பட்ட சில ஈடுபாடு பண்றது, பேங்க்ல வேலை பார்க்கறது, இது எல்லாமே இந்த புதனுடைய ஆதிக்கம் வருவார். ஏன்னா இந்த ராசிக்கு புதன் வர்றதுனால இந்த தொடர்பு அவங்க சிந்தனை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம், அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே பாருங்க இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு மிதுன ராசி மட்டும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நான் இது எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் எல்லா வீடியோலும் சொல்றதுதான். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் நமக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்க நண்பர்கள்ட்ட, உறவுகிட்ட எல்லாமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் எனக்கு ஜாதகம் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல நம்ம கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். ஒரு நட்சத்திர பலன் கடைசியாக அவருடைய குணாதிசயம் என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம டோட்டலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த புத்தாண்டு பொதுவாக இந்த புத்தாண்டு பலனுக்கு பார்த்தோன்னா அதிக நாட்கள் எந்த கிரகம் ஒரு ராசியில மன்றத்துல சஞ்சாரம் செய்தோ அதை வச்சுதான் புத்தாண்டு பலனை எடுப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி இருக்கும் ஏதாச்சும் சொல்றாங்கன்னா, மூன்று கிரகங்கள் நவகிரகத்துல அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். ஃபர்ஸ்ட் சனி பகவான் தான். இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசி மண்டலத்துல அவர் சஞ்சாரம் செய்வார். இரண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த ராகு கேதுங்கிறது பார்த்தோம்னா ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் எடுக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கிரகம் இருக்கு, இந்த வருஷத்துல இது நடக்கும், ஏதாச்சும் இதை வச்சா வருட பலனை எடுக்கிறாங்க. அப்ப இதுதான் மெயினான கிரகங்கள், அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அந்த சனி பகவான், ராகு கேது பகவான், குரு பகவான். நம்ம இதை வச்சுதான் உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகம், எல்லா வீடியோ நான் சொல்ற விஷயம்தான். உங்களுடைய சுய ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நல்லா பாருங்க, உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம், அதுல திசா புத்தி என்ன இப்ப ரீசெண்டா நடக்குது, இதுதான் மெயினான விஷயமா பார்க்கணும். திசா புத்தினா ஒண்ணு இல்லை, நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல திருமணம் நடக்குங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இந்த வயசுல உங்க உடம்பு பிரச்சனை வரும், இந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கும், எதை வச்சு சொல்றாங்கன்னா அந்த திசா புத்தி, புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது? ஏன்னா யாருமே பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். அது அந்த நேரங்காலம் வரும்போது தான் நடக்கும். எல்லா டைமுமே ஒருத்தருக்கு கெட்ட விஷயம் நடக்காது. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா விஷயமே கெட்ட விஷயம் நடக்கவே நடக்காது. அந்த நேரம் டைம், அதாவது அந்த திசாபுத்தின்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த காலகட்டம் தான் நடக்கும். அப்ப நம்ம சொல்லக்கூடிய பலனை அந்த திசாபுத்தியோட கம்பேர் பண்ணணும், நீங்க மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் நான் ரிக்வெஸ்ட் பண்றது, பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு ஆக்டிவேஷன் பண்ணும். இப்ப அஞ்சு வருடம் ஒரே மாதிரி இருக்காது பார்த்தீங்களா. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்றாப்புல தான் இந்த வரக்கூடிய இந்த வருட பலனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த வருஷம் பாருங்க, பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோச்சார கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கா இல்லையா? மிதுன ராசிக்கு சொல்லவே வேண்டாம். இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அஷ்டம சனினா இவங்க சந்திச்சுட்டு வந்தாங்க. அஷ்டம சனினா பார்த்தாங்க, இதெல்லாம் ரிலீஃப் ஆயிட்டாங்க. இப்போ அஷ்டம சனிலேருந்து இவர் ரிலீஃப் ஆகி வந்துட்டாங்க. இந்த ஒரு வருஷ காலங்கள் நிறைய பேருக்கு நான் மிதுன ராசியில பிறந்தா பொதுவாக சொல்றேன், நிறைய கஷ்டம் இல்லாத மனிதரே கிடையாதுங்க. சனி பகவான் ஒரு சில பேருக்கு இந்த அஷ்டம சனியானது ஒரு சில பேருக்கு தாக்கத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா அவரு உங்களுக்கு எட்டுக்கும் ஒன்பது கூட வர்றாரு. அப்ப எட்டாம் பாவத்துல இதுக்கு முன்னாடி இந்த போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு ஆறு மாத காலங்கள் பாருங்க, நிறைய பேருக்கு அஷ்டம சனியோட தாக்கம் இருந்துச்சு. அப்ப சரியாக இல்லை, எல்லாத்துக்கும் கஷ்டம், எல்லாமே பிரச்சனை, எல்லாமே நிறைய பேர் ஒரு தடைகளை பார்த்துருப்பாங்க. விதி ஜாதகத்துல தசாபுத்தி எல்லாத்துக்கும் பாதிக்காது, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஜாதகத்துல தசாபுத்தி ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னா எதிர்பாராத ஒரு திடீர் பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும். எது மூலமாக? வேலை உத்தியோகத்துல தான் ஃபர்ஸ்ட்.
வேலை சனி பகவான் அங்க இருக்காருன்னா இந்த ஒரு வருஷம் பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, டாக்குமெண்ட் எழுத்து கணிதத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள், ஏதாச்சும் நீங்க எழுதி போட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காம இருக்கிறது, அதான் தகவல் தொடர்புங்கிறது. அப்ப இதுல ஏதாச்சும் ஒரு சின்ன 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 தடைகள் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு இடத்துக்கு எல்லாமே முயற்சி பண்ணி போவீங்க, அந்த முயற்சி வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க இப்படி சொல்லுவாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான ஒரு தடை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். அடுத்து மனைவி சம்மந்தப்பட்டது, நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்மந்தப்பட்டது. இன்னும் உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சும் மிதுன ராசியை பொறுத்தவரை இன்னும் சரியான ஒரு பலன் கிடையாது. அடுத்து தொழில் ரீதியா தாக்கங்கள். ஒரு அதுக்கு ஒரு ஜாமீன் போட்டுட்டு நீங்க போய் ஜாமீன் போட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா வந்துடும். நீங்க தான் எல்லாமே அதை பொறுப்படுத்து பண்றாப்புல ஒரு சில தடைகள் தாமத்தை பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்கள். இதுதான் இந்த காலகட்டம். தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இதுல ஏதாச்சும் ஒரு களங்கம் வர்றது. இவர் நல்லா இருந்தாரியா, இவர் என்ன இப்படி போயிட்டார் அப்படின்னு உங்களை சொல்ற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களை கொண்டு போறது, இதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு அவமானம் சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி ஒரு சில தடைகளை கண்டிப்பாக ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம படிப்பாக இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புல இல்லை. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்டதுல, பூமி சம்மந்தப்பட்டதுல பிரச்சனை, வேலையில ஒரு அலைச்சலாக போறது, வேலை கிடைக்காம போறது, இது மாதிரி ஒரு சிக்கலான ஒரு அனுகூலங்கள். அதுவும் மெயினாக திருமணம் நிறைய பேருக்கு பாருங்க, செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, ஒண்ணு கணவனாக இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கும் பாருங்க திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை ஒரு சில இஷ்யூ அதிகமா இருந்திருக்கும். செப்டம்பர் மாசத்துல இருந்து அப்படியே எல்லாமே ஒரு டோட்டலா ஒரு சில பிரச்சனை, தடை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரியே ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர் குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி போட்டிருந்தேன். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருந்தீங்க, நிறைய ஜாதகம் எனக்கு நிறைய கொடுத்துருந்தீங்க. மிதுன ராசிக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. ஏன்னா இந்த குரு பகவான் வக்ரமா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்த உங்களுக்கு பண்ணியிருப்பார். இப்போ பாருங்க, இந்த வருஷ கோள்கள் வருட பலன் பார்க்கும்போது பாருங்க, எல்லா கிரகமுமே வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. இது ஏன் உங்களுக்கு நல்லா இருக்கும் மிதுனராசி கோச்சார கிரகம் ஏன் நல்லா இருக்குன்னா, பதினொன்னுல குரு நிக்கிறாருங்க. பதினொன்னுல குரு வக்ரமா இருந்தார், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசையெல்லாம் தடுத்தார், அவர் நிவர்த்தி ஆயிட்டார். ஏன்னா ரிவர்ஸ்ல போகும்போது ஒரு ஒரு சில பேருக்கு நம்ம நேரம் நடந்து போதான் நல்லா போக முடியும். ரிவர்ஸ் பண்ணாதான் எப்படி இருக்கும் உங்களுக்கு? சரியா இருந்திருக்காதே, ஒரு நிம்மதி இருந்திருக்காதே. வேலை உத்தியத்துல பிரச்சனை பார்த்திருப்பீங்க, வம்பு வழக்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே பார்த்திருப்பீங்களே. இப்ப அவர் நிவர்த்தி ஆகிறார், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப மிதுனத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் பாருங்க, இனிமே போகக்கூடிய காலம் ஒரு ஸ்மூத்தான ஒரு காலமா அமைச்சு கொடுக்குறாரு.
ஃபர்ஸ்ட் குரு உங்களுக்கு என்ன சொல்லுவார்? குரு நல்ல மனைவியை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இதான் மிதுன ராசிக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க. மனைவிய உடலு கணவனுடைய உடல பிரச்சனை மருத்துவ செலவா இருந்துச்சுன்னா இதை சரி பண்ணுவார். இது கண்டிப்பா சரியாகும். ஏன்னா ஜனவரி ஒண்ணு கரெக்டா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது, உங்களுடைய வாழ்க்கை மாறுது. அப்படி எடுத்துங்க. மிதுனத்துல பிறந்த அனைவருக்குமே சொல்றேன், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக உள்ள சொத்துக்கள் உள்ள பிரச்சனை சரியாகும். இந்த குரு இதை செஞ்சுதான் அவர். ஏன்னா அவர் அஞ்சாம் ஏழாம் இடத்த அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால. அப்ப நிறைய விஷயம் இந்த ஜனவரி மாசம் பிறந்த உடனே ஏப்ரலுக்குள்ள அந்த அந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு நடக்கும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. இதான் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி காட்டுறாரு. ஏன்னா வக்ர நிவர்த்தினால சொல்றேன் நான். அப்ப இந்த வருஷத்துல குரு நல்லா சப்போர்ட்டா இருக்காரு உங்களுக்கு. திருமண வாழ்க்கை, வருமானம் பாருங்க, எதிரே நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு வருமானத்தை, இமாலய வருமானத்தை நீங்க பார்ப்பீங்க பாருங்க. நீங்க எதிரே பார்த்துருப்பீங்க, இந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு எதிரே பார்த்துக்க அந்த பணம் இப்ப கிடைக்கும். யாரெல்லாம் பணம் வெளியில கொடுத்துருக்கீங்களோ, காசு பணம் கொடுத்து என்ன வரலன்னா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க, அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் முடிவு கிடைச்சிரும் பாருங்க. ஏன்னா அவர் சூரியனுடைய சாரத்துல போயிடுவாருங்க. கார்த்திகத்துல போயிட்டாருன்னா பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. அப்ப உங்களுக்கு பணம், டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணம் பிரச்சனை, இது எல்லாமே பாருங்க சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப கொடுத்த பணம் கிடைக்கணும்னா கண்டிப்பா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க. மிதுனராசி பிறந்தாலுக்குமே நல்லா இருக்கும். வட்டி தொழில் பட்டையை கலப்புவாங்க பாருங்க. வட்டி தொழில் பிசினஸ் பண்ணலாமே சூப்பரா இயங்க ஆரம்பிச்சிடும். நகைக்கடை சம்பந்தமா தொழில் பண்றவங்க பாருங்க அழகா இருக்கும். அப்ப திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. மெயினா வேலையில யாருக்கெல்லாம் நிறைய ப்ரெஷர் பிரச்சனை இருந்துச்சோ கண்டிப்பா இல்லாத நபர்கள் யாருமே கிடையாதுங்க. சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் வேலை நிப்பாட்டுவாங்க, அப்படிதான் நடந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. ஆறாம் வீட்டு செவ்வாய், அதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு மாசம் பார்த்தீங்கன்னா அவர் சரியான ஒரு பலத்துல இல்லை. வேலை இடமாற்றம் நிறைய பேருக்கு நடந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. வேலையில பிரச்சனை நடந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. இது எல்லாமே இப்ப சரி பண்ணி கொடுப்பாரு பாருங்க, சரியா மாறும், சூப்பரா இருக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதி யாரு உங்களுக்கு? ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இப்ப அவர் ஆறுல தான் இருக்காரு, இன்னைக்கு நிலைக்கு ஆறுல தான் இருக்கிறாரு. இனிமே அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஏழு எட்டு நல்லா ஒரு பாவக ரீதியில நல்ல ஒரு பலமாகிறார். அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவர்களுக்குமே பாருங்க, இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமாக ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கிடைக்கணுங்கிற அமைப்பு உண்டு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிரும் வேலை உத்தியோகம். அதுல உள்ள பிரச்சனை சரியாகும். ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க, என்ன ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறியா, என்ன எனக்கு எந்த ஒரு ப்ரமோஷனுமே இல்லை அப்படிங்கிற வெயிட் பண்றவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரகாலம் அமைச்சு கொடுக்குறாரு.
இப்ப இது எல்லாமே பாருங்க சிறப்பா இயங்க போகுது. தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்ணணும், தொழிலே சரியா இல்லை, எல்லாமே ஒரு தடையா இருக்கு, தொழிலே ஒரு அமைப்பா அமையல, அந்த தொழிலும் உங்களுக்கு சூப்பர் அமையும் பாருங்க. நீங்க எதிரே பார்த்துட்டு பாருங்க, தொழில ஏக ஏகப்பட்ட ஒரு வருமானம் இப்ப கிடைக்கும் பாருங்க. தொழில் கரெக்டா உங்களுக்கு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி வந்துட்டா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில் லாபம் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அப்ப தொழிலும் இயங்க ஆரம்பிச்சிடும். ராகு கேது உங்களுக்கு கேந்திரத்துல நிக்கிறார், கேந்திர யோகத்துல நிக்கிறாங்க ராகு கேது. அதனால சொல்றேன், தொழில ராகு இருக்காரு, நீங்க பண்ற தொழிலை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுவார் இந்த வருஷம் ஃபுல்லாவே. இதுதான் இங்க நடக்கும். ராகு கேது உங்களுக்கு கெட்டது பண்ண வரல, அவர் நல்லது பண்ண போறாரு. கேந்திரஸ்தானத்துல இருக்காரு ராகு கேது. அதனாலதான் மிதுனத்துக்கு இந்த வர வரக்கூடிய இந்த வருடம் எல்லாமே சூப்பரா இருக்குது. ஏன்னா குரு ராகு சேர்க்கிறது உங்களை ஒன்றரை வருஷம் அந்த ஏப்ரல் மாசம் உங்களை படித்து எடுத்தது. எதை தொட்டாலும் தடை தாமதம், எதை தொட்டாலும் ஏமாற்றம் வாழ்க்கையில, படிப்பா எல்லாமே பாருங்க ஒரு மந்தமா இருந்துச்சு. இது எல்லாமே சரி பண்ண போறாரு. அப்போ உங்களுக்கு பாருங்க, இந்த ஜனவரி ஒண்ணு பிறந்தாதான் உங்க வாழ்க்கையில வசந்தகாரம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்தடுத்துங்க பாருங்க, உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவ பாருங்க, படிப்பு கல்வியில இனிமே தாங்க நீங்க சாதிக்கக்கூடிய நேரம். ஜனவரி ஒண்ணுக்கு அப்புறம் பாருங்க, கல்வினா பயங்கரமா இருக்கும். இந்த புத்தாண்டு நிறைய பேர் எக்ஸாம் எழுதுவாங்களா, ரிசல்ட் வரும் பாருங்க. மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் கல்வியில ஜெயிக்கக்கூடிய நேரம் கிடைக்கும் பாருங்க. பதினொன்னுல குரு அறிவை பயங்கரமா கொடுத்துருவாருங்க. பதினொன்னுல குரு, அதுவும் சூரியனுடைய சாரத்துல குரு நல்லா பார்க்கணும். கார்த்திகை நட்சத்திரம் சூரியத்தோட சாரத்துல புத குரு நிற்கிறார். அப்ப மிகப்பெரிய யோகம். அப்ப படிப்பு கல்வியை பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடத்து சனி பாருங்க, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், உங்க பெற்றோருடைய நல்ல பேர், இது எல்லாமே நீங்க எடுத்து கொடுக்கணுமே. நல்லா பாருங்க, பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வியை பத்தி இவங்களை பத்தி பிரச்சனை பண்ண வேணாம், எப்படியோ தட்டு தடுமாறி கல்வியை முடிச்சிருவாங்க. அப்ப படிப்பு கல்வி அனுகூலமா அமையுது. உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்போம். இது எல்லாமே அமைச்சு அமைச்சு அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை நிறைய பேர் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருப்பீங்க, நல்ல ரிசல்ட்டே கிடைக்கல, ரிசல்ட் சரியா இல்லை, அவ்வளவுதான். ரிசல்ட்டு எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் சரியான ஒரு அமைப்பை கொடுக்கல. ஆனா இப்ப கொடுப்ப ரிசல்ட் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க ஜனவரிக்கு அப்புறம் எது வந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமா வரும் பாருங்க. கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவ மாணவ மாணவியா பாருங்க, நிறைய பேர் கம்ப்யூட்டர், எழுத்து கடிதம் இது சம்பந்தமா மூவ் பண்றவங்க நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசு மூலம் ஏதாச்சும் உதவியாச்சும் கிடைக்கும். ஒன்று அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்லை அரசு மூலம் உதவி கிடைக்கணும். இது ரெண்டு விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. எங்கே போய் கடன் லோன் கேட்டாலும் சரி கரெக்டாக கிடைக்கும். லோனை பத்தி நீங்க பயப்பட வேணாம். எங்கே லோன் சாங்ஷன் பண்ணாலும் சரி ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பெருங்கொண்ட பணம் கையில கிடைக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஜனவரி மாசம் அந்த பணம் கிடைக்கும். மிதுன ராசி பிறந்தவங்களுக்கு பெருங்கொண்ட தொகை நீங்க வாங்குவீங்க. அது எந்த வகையா இருந்தாலும் வரலாம்.
அப்ப லோன், கடன் சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்கிறார். அரசியல் தொடர்பு சொல்லவே வேண்டாம். இனிமே அரசியல்வாதியில ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. சூப்பரா இருக்கும் அரசியல்வாதிக்குன்னா. அதே மாதிரி வீடு, இடம், பூமி, இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு பாருங்க, கோர்ட்டு கேஸ் வம்புல இல்லாம இருக்க முடியாது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவார். அந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க தைரியமா பண்ணுங்க. ஜனவரி பிறந்தவொடனே நீங்க பண்ணலாம், எல்லாமே யோகம்தான். அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கும். எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம மெயினாக பெண்களுக்கு பாருங்க, இதுல பெண்கள் அனைவருக்குமே நிறைய வேலை உத்தியோகத்துல இவங்க பெரிய ஒரு ப்ரமோஷனோ நல்ல ஒரு அனுகூலமோ கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியிலும் பாருங்க, பெண்கள் சாதிப்பாங்க. விவசாய பணிகள், கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்துறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் இப்போ உண்டு. இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம். மிருகசீரிடம் இதுல பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபம் இருக்கும் உங்கள்கிட்ட. எப்போதுமே அந்த நட்சத்திர குணம் என்ன, ஒரு ஃபாஸ்டா ஒரு வேலையை பண்ணக்கூடிய குணம் அப்படியே இருக்கும். லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ரியல் எஸ்டேட்லாம் பாருங்க, நிறைய பேர் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க பண்ணுவாங்க. இடம் வைக்கிறது, பண்றது. உங்களுக்கு எப்போதுமே இட யோகம்னா நிறைய இருக்கும். குடும்பத்துல கடன், பகை இது எல்லாமே தாண்டி தான் வருவாங்க. ஒரு ஒரு பிரச்சனையை தாண்டி தான் அவங்க வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்னுங்கிறது நம்முடைய ஆசைகள். ஏதாச்சும் ஒரு நம்ம பெருசா சாதிக்க மாட்டோமா, இதுல போனா வருமானம் கிடைக்குமா, அதுல போனா வருமானம் கிடைக்குமா, அப்படி எண்ணங்கள் பயங்கரமா தூண்டும் உங்களுக்கு. அப்ப இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய வரக்கூடிய எதிர்காலம், வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமா ஒரே ஜாப் கிடைக்கும், ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க. ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களுக்கு பாருங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில், எந்த பிசினஸ் தொழில் பண்ணாலும் சரி சூப்பர் அனுகூலமா இருக்கும். அதுவும் வண்டி வாகன பிசினஸ், போலீஸு, ராணுவம் இந்த துறையில உள்ளவங்க எல்லாம் பாருங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அனைவருக்கும் பாருங்க எதிர்பாராத ஒரு மாற்றம் உண்டு. அது இல்லாம கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குற பாருங்க, நல்ல ஒரு வாழ்க்கையில் நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். உடல் உபாதை இருக்காது. மருத்துவ செலவு நீங்க பண்ணினா மருத்துவ செலவு இருக்காது. ஒரு நிம்மதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டுற யோகங்கிறது, இடம் வாங்குற யோகங்கிறது, இதெல்லாமே நீங்க பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக அது உங்களுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும் உங்க அமைப்பு. அப்ப இது மாதிரி இந்த வருஷத்துல நீங்க ஏற்படுத்திங்க, எல்லாமே யோகமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இன்பம் போல் நீங்க இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப மிருகசீரத்துல பிறந்தவங்க சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா பெருசா சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். எடுக்கிற முயற்சியை கைவிட மாட்டாங்க.
போட்டு பார்ப்பாங்க, எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமை, டேலண்டான திறமை இருக்கும். அரசியல்வாதிலாம் பாருங்க, திருவாதிரை நிறைய பேர் இருப்பாங்க. எடுத்து பாருங்க மிதுன ராசியில யாருக்கிட்ட எப்படி பேசி யாருக்கிட்ட காரியம் சாதிக்கணும். ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கணுமா, இந்த நட்சத்திரக்காரர்கிட்ட விடுங்க, சூப்பரா வேலை வாங்கிடுவாரு. ஒரு காரியத்தை கச்சுன்னு முடிக்கக்கூடிய நபர் யாருன்னா திருவாதிரை தான். மெயினான விஷயம் திருவாதிரை. அப்ப இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பத்துல ராகு இருக்காரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. கண்டிப்பா கிடைக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரான யோகம் கிடைக்கும். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதோ நீங்க பணம் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமியில் உள்ள பிரச்சனை சரியாக போகுது. இடம் சம்பந்தமா உங்களுக்கு காசு பணம் வரும் பாருங்க நிறைய பேருக்கு. ஏதோ ஒரு இடம் மூலமாக வருமானம் வரணும், இல்ல வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இது எல்லாமே பாருங்க சிறப்பா எங்க போகுதுங்க திருவாதிரை பிறந்த அனைவருக்குமே. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழில் ரீதியா நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க கல்வி சூப்பரா இருக்கும். எந்த கமிஷன் தொழில் இருந்தாலும் சரி, திருவாதிரை பிறந்தவங்க கமிஷன் தொழிலாம் சூப்பரா இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவு இனிமே இல்லை, நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. பெருங்கொண்ட பண லாபம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய காலம் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வசந்த காலமாக அமையுது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையான குணம் இருக்கும். யார்கிட்டையும் ஒரு கராரா பேச மாட்டாங்க, அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய கேரக்டர். குடும்பத்தை இவங்க எடுத்து ரொம்ப பார்ப்பாங்க. மனைவி மேல அன்பு செலுத்துவாங்க, தொழில்ல நிறைய பற்று இருக்கும், நிறைய ஆசை இருக்கும் மனசுக்குள்ள. இவங்க எதுவுமே யார்கிட்டையும் ஒரு சத்தமோட பேச மாட்டாங்க, ஒரு அமைதியான கேரக்டர். அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க நிர்வாக பொறுப்பு மெயினா புனர்பூசல பிறந்த அனைவருமே ஆசிரியர் வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பா ஆசிரியர் வேலை கிடைக்கும். நிறைய பேர் எழுத்துக்களை சம்பந்தமா அனுபவம் இருக்கும். ஏதோ ஒரு பணம் சம்பந்தமா கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எழுத்து ஏதாச்சும் ஒரு ஆஹ் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சரியாகி நல்ல ஒரு சாதகமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே புனர்பூச நட்சத்திரக்காரங்க தைரியமா அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமாக வர்றது வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மன கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாகும். திருமணம் நடக்கும், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். தங்கம், பொன் பொருள் ஏதாச்சும் நீங்க வாங்கக்கூடிய யோகம் இந்த வருஷத்துல இருக்கு, கண்டிப்பா பயன்படுத்திங்க. இனி வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜ யோக புத்தாண்டு அமைகிறது.